வெறும் உருவம் மட்டுமே அல்ல அனைத்து அங்கமுன கூடினிஸ்வரூபம் அனைத்து அங்கங்களுடன் கூடிய ஒரு மொத்த வடிவமாகும் ஏ அங்கமுனக்கு ఆ அங்கமு లావణ్యమైనటువంటిది ஒவ்வொரு அங்கமு அதற்கே உரிய அழகை கொண்டது యొక్క సౌందర్యమును మనం కాపాడుకోవాల్సిన அனைத்து அங்கங்களின் அழகையும் காப்பாற்ற வேண்டியது நம் கடமையாகும் அனாரோக்கோனும் சங்கல்பாடு ஆரோக்கியம் இல்லாத தேகத்தாலும் பலஹீனமான தேகத்தாலும் ஒரு திடமான முடிவை எடுக்க முடியாது மாணவனு ஆவிர்ச்சவனம் திருடமனும் ஆரோக்கியமான வெண்டிதேகனும் உண்டாரி பவித்திரமான திவ்யமான இனிமையான உணர்வுகள் மனிதனிடமிருந்து வெளிப்பட வேண்டும் என்றால் தேகம் திடமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும் அந்த மதமுல தேகம் யோக்க போஷனும் அங்கீகரிச்சினிட்டு வாரே அனைத்து மதத்தினரும் தேகத்தை பேணி காப்பதை ஏற்றுக்கொள்பவர்களே இது அனித்தியமும் அசாசித்தமும் அயனப்படுகி இது நிலையற்றதாக நிரந்தரம் இல்லாததாக இருந்தாலும் சத்திய நித்தியமான திவ்யத்தமும் உடட்டும் சேத தேகம் மனம் பிரத்யேகமூப்ப இந்த தேகம் சத்திய நித்தியமான திவ்யத்துவத்திற்கு உரைவிடமாக இருப்பதனால் இதன் மீது பிரத்யேகமாக அக்கறை கொள்ள வேண்டும்